இந்த கார்த்தி எங்க போனான்னு தெரியலையே, அவனை நேரத்துல இருந்து நான் பார்க்கவே இல்ல. உங்களுக்கு தெரியாதோ, அவன் காலேஜ் போயாச்சே. அவனுக்கு காலேஜ்ல ஏதோ ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கான், அதனால அவன் போயிருக்கான். ஓ அப்படியா, எனக்கு தெரியல. அவங்க வீட்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காவ, சரி அவனையும் காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கேட்கணும்னு நினைச்சேன் சின்ன பொண்ணு அக்காட்ட. ஆமா, நம்ம ட்ரெஸ் எடுக்க போனோம்ல, அப்போ வந்து அவங்க தங்கச்சிட்டு நான் கேட்டிருந்தேன். அப்ப அந்த பிள்ளை தான் சொல்லிச்சு, இந்த மாதிரி எங்க அண்ணன் காலேஜ் போயிருக்காவ, அஹ் இன்னும் நாளைக்கு எதுவும் வந்துருவாவ திருப்பி அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அந்த பிள்ளை வாயை திறக்காது, அந்த பிள்ளைகிட்டே கேட்டேன். ஆமா, அந்த பிள்ளை ட்ரெஸ் வாங்கிட்டு அப்படியே ஸ்டெப்ல ஏறும்போது கீழே போயிட்டா. அப்ப நான் தான் பிடிச்சி நிக்க வச்சேன். <laughs> அப்படியா? ஆமா, நான் பின்னாடி வரலன்னா கீழே விழுந்துருப்பா. அப்ப அந்த நேரத்துல தான் கேட்டேன் அவள்கிட்ட, என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, உங்க அண்ணனை காணுமே அப்படின்னு கேட்டப்போ தான் சொன்னா, இல்ல எங்க அண்ணன் வந்து காலேஜ் போயிட்டாங்க, நாளைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ஓ அப்படியா, சரி சரி. ஆமா ராம், உனக்கு சூப் மட்டும் போதுமா, வேற எதுவும் வேண்டாமா என்ன? வேற ஏதாச்சும் ஆர்டர் பண்ணுவோமா? இல்ல எனக்கு அவ்வளவா பசிக்கல அதி, அதனால தான் நான் சூப் மட்டும் வாங்கினேன். சரி, அப்போ போகும்போது எல்லாரும் வீட்டில் போய் ட்ராப் பண்ணிட்டு நம்ம வேணா போய் ஒரு டீ காஃபி ஏதாவது குடிச்சிட்டு வருவோம், சரியா? ஆ சரி சரி. இப்பா இந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா இருக்கு.
வேண்ட மக்களே, ராத்திரியில ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டா ஒரு மாதிரி செமிக்காது. அப்புறம் நைட்டு படுக்கவே முடியாது, கேஸ் ஏறின மாதிரியே இருக்கும்.
பா இது வந்து சிக்கன் கிடையாதுப்பா, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் தான், கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருங்க.
சரி மக்களே, நீ சாப்பிட்டு நான் அப்புறமேட்டு எடுத்துக்கிறேன். இதுல நான் சப்பாத்தி இருக்குல்ல, சப்பாத்தி சாப்பிட்டு முடிச்சுட்டு தேவைன்னா நான் அதுலேருந்து எடுத்துக்கிறேன்.
ஆ சரிப்பா.
மைனி, நீங்க சூப் மட்டும் தான் குடிக்கிறீங்களா? வேற ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கட்டா, ஆர்டர் பண்ணட்டா? வேண்டாம் சிந்து, சூப்பே போதும். ரொம்ப லேட் ஆயிட்டு பத்தி இனிமே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும் பார்த்துக்கோ. ஆமா, நானும் அதுக்காண்டி தான் ஒண்ணுமே வாங்கல. ரொம்ப லேட் ஆயிட்டு. நம்ம கடையிலேருந்து இறங்கும் போதே மணி ஒன்பதரை மணி மேலே ஆயிட்டு. இப்போ பத்து மணி ஆயாச்சு. இன்னொரு பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு போயிட்டு படுக்கணும். அதான் நானும் ஒண்ணுமே வாங்கலது. சூப் மட்டும் குடிச்சாலே வயிறு நிறைஞ்சிரும் பார்த்தீங்களா? ஆமா, நான் வீட்டில் ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றேன். நானும் தான். இந்த பிள்ளைகளும் அப்படி தான். ஒரு ஏழரை எட்டு மணிக்குள்ள நாங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் படுத்துருவோம். இங்கே தான் வந்ததுக்கப்புறம் எல்லாம் லேட்டாகவே நடக்கு. சரி, எதுவும் பண்ண முடியாதுல்ல, திருவிழா டைமில் அப்படி தான் இருக்கும். இவ்வளோ பேருக்கு சமைக்கணும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆமாம் ஆமாம், வந்த இடத்துல நம்ம இது- அதை எதிர்பார்க்க முடியாதுல்ல. நான் இன்னைக்கு துணி எடுக்கிறதுக்குன்னு இவ்வளோ நேரம் போயாச்சு. அஹ் ஒன்பதரை மணி ஆயிட்டு. பிள்ளைகளெல்லாம் துணி எடுத்துட்டு நம்ம சேலையெல்லாம் எடுத்துட்டு வரதுக்கே இவ்வளோ லேட் ஆயிட்டு. அதான் இதுக்கப்புறம் ஹெவியாக எதுவும் சாப்பிட வேணான்ட்டு சூப்பே வாங்கியாச்சு பார்த்துக்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டா இருக்கு பத்தியா லட்சுமி? ஆமா, நம்ம கடையில எல்லாம் சாப்பிடும்போது என்ன சாஃப்டா இருக்கு. வீட்ல பண்ணும்போதெல்லாம் இப்படி வரவே வராது பத்துக்க. எப்ப பண்ணாலும் ஒரு மாதிரி காஞ்சு போனாப்புல இருக்கும் சப்பாத்தி. ஆமா, எனக்கும் சப்பாத்தி போடவே வராது. ஆனா எங்க அக்கா இருக்கெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. அது எப்பமா ஒரு வாட்டி செம்மையா வரும் டி. சில நேரம் வராது. சில நேரம் பூரி பண்ணோம்ல, பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். சில நேரம் மாதிரி சப்பையா இருக்கும், நல்ல எண்ணெய் குடிச்சிரும் பாத்துக்க. ஆமா, நம்மளுக்கு இந்த இட்லி தோசை இவ்வளோதான். இதுக்கு மேலே ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சா ஒழுங்காவே வராது. நமக்கு இருக்க நேரத்துக்கு இட்லி அவிச்சு போட்டுட்டோம்னா காலையிலேயே ராத்திரியும் சாப்பிட்டுடலாம். ஆமா, நமக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த பிள்ளைகள் தான் வெரைட்டி வெரைட்டியாக கேட்கும். எம்மா சப்பாத்தியை போடு, பூரியை போடு, இடியாப்பத்தை போடு அப்படின்ட்டு கேட்கும். எப்பயாச்சும் தான் செய்வேன். ஆனால் அந்த ஹோட்டலில் பண்ண மாதிரி சாஃப்டாகவே வராது.
ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான். அக்காலும் உங்க மைனியும் சூப்பு ஏதோ வாங்கி குடிக்காங்க போல இருக்கு. ஆமா, அவங்கள ஏழு மணிக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்ருவாங்கல்ல, இப்போ மணி பத்து மணி ஆயிட்டலாம். அதனால எதுவும் ஹெவியாக சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு சப்பாத்தி எதுவுமே வேண்டாம், இந்த சூப்பே போதும் அப்படின்ட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காவ. ஆமா, மணி ஒன்பதரை பத்து ஆயாச்சு. நீ எப்போ வீட்டுக்கு போய் வீட்டையெல்லாம் தூத்து பறக்கி போட்டு படுக்கிறதுக்குள்ள ஒரு நேரம் ஆயிரும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு கோயிலுக்கும் போகணும். ஃபர்ஸ்ட்ல தோட்டத்தில் போய் எல்லா வேலையும் முடிச்சிட்டு கோயிலில் அந்த அபிஷேகம் பார்க்கறதுக்காண்டி வரணும். நீ வரவேலா ராணி? ஆமா லட்சுமி, நானும் காலையில வரணும்னு தான் இருக்கேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டு காலையில கோயிலுக்கு ஒரு எட்டு வந்துட்டு போகணும்.
ராணி, செல்வி, எதுனாலும் வாங்கி சாப்பிடுங்க சரியா? லட்சுமி, நீயும் ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுன்னா சாப்பிடு. ஐஸ்கிரீம், ஜூஸ் எதுனாலும் வாங்கி சாப்பிடுங்க.
ஐயா அண்ணே, இதுவே போதும். ரொம்ப லேட் ஆயிட்டு பார்த்தீங்களா, அதனால இதுவே இறங்க மாட்டேங்க பார்த்துங்க. ஜூஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதே போதும்.
சரி, காஃபி டீ ஏதாவது சொல்லட்டா?
வேண்டாம்னே, ராத்திரியெல்லாம் காஃபி டீ குடிச்சா மாதிரி தூக்கம் வராது.
எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுங்க. எதுனாலும் வாங்கி சாப்பிடுங்க. பிள்ளைகிட்டே சொல்லுங்க எதுனாலும் வாங்கி சாப்பிடுக்கு.
அவங்கள்ட்ட எல்லாம் நீங்க எதுவும் சொல்லவே தேவையில்லண்ணே. அவங்க சாப்பாடு விஷயத்த நல்லா கரெக்டாக இருப்பாவ, அதெல்லாம் நல்லா வாங்கி சாப்பிடுவா விடுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், சாப்பிட்டுட்டு நல்லா வளர வேண்டிய பிள்ளைலாம் நல்லா சாப்பிடட்டும்.
வளர வேண்டிய பிள்ளைன்னா நல்ல சாப்பாடுலாம் சாப்பிடணும். இந்த ஐஸ்கிரீமு, ஜூஸு, இந்த பீஸா, அப்புறம் ஏதோ ஒன்று உண்டே, இந்த பன்னு மாதிரி ஏதோ ஒன்று இருக்குமே, இதெல்லாம் தான் சாப்பிடுகாளுவ எல்லாரும். பூமாரிக்கெல்லாம் நான் அதை வாங்கியே கொடுக்க மாட்டேங்க்கா. கேட்பா, ஏம்மா ஒரு வாட்டி சாப்பிடுவோம் மாமா, நம்ம கடையில் போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. அதெல்லாம் இந்த உடம்புக்கு ஒத்துக்காது பார்த்துக்க. ஆமாம், இந்த பிள்ளைகள் டிவியில எல்லாம் பார்த்துட்டு ஃபோனில் அந்த இதில் நெட்டில் தான் ஆர்டர் போட்டு வீட்டுக்கு ஒரு பையன் எடுத்துகிட்டு வந்து தருவான். அதை தான் ஒரு ரெண்டு வாட்டி வாங்கி சாப்பிட்டாலுக்கோ நல்லாவே இல்லை பார்த்துக்க, வாயில் வைக்கக்கூடாது. அதனால இதுக்கப்புறம் வாங்கவே கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆமாம், ஒரு வாட்டி சுபின் கூட வாங்கிட்டு வந்தான். அது ஒரு மாதிரி இருந்து பார்த்துடுங்க, மேலே மட்டும் ஒரு மாதிரி இந்த நல்ல கிறிஸ்பியாக இருந்து உள்ளே வந்து ஒரு மாதிரி சவு சவுன்னு இருந்துச்சு. நல்லாவே இல்லை. அன்னைக்கு சாப்பிட்டு எனக்கு வயத்துக்கே சரியில்லாமல் போயிட்டு. ஆமாம் செல்வி, அதுலேருந்து இந்த பழைய சிக்கன்ல எல்லாம் பண்ணுவாங்களாம். எல்லா கடையிலும் அப்படி கிடையாது, ஒரு சில கடையில் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால தான் நமக்கு வயிற்றுக்கு சரியில்லாமல் போகும். ஒன்றுமே கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிட்டா இந்த மாதிரி சப்பாத்தி, மாதிரி தோசை, இட்லி அப்படி ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு பேசாமல் இருக்கணும். ஆனால் அதில் கூட இந்த சோடா அதெல்லாம் போடுவாங்களாம். ஆமாம், இட்லியெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கலாம். நம்ம வீட்டில் மாவை நல்லா அல அரைச்சி புளிக்க வச்சு இட்லி சுடுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சோடாலாம் போடுறதுனால ஒரு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆமாம், பேசாமல் வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு பேசாமல் இருக்கணும். இப்படி என்னைக்காச்சும் வெளியே வந்தால் மட்டும் கடையில் சாப்பிடணும். எப்பவும் கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்டா அவ்வளோதான். ஆமாம், சட்டுப்பட்டுன்னு இந்த பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு போவா, வீட்டுக்கு போய் சேருவோம். மணி ஒன்பதரை பத்து மணி ஆயாச்சு. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கு பார்த்தியாக்கா? ஆமாம், சப்பாத்தி நல்லா அழகா இருக்கு. கூட ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிடலான்னு பார்த்தா ரொம்ப லேட் ஆயிட்டலாம். இனிமேல் சாப்பிட்டா செமிக்காது. ஆமாம், நல்லா சாஃப்டாக இருக்கு. நானும் ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிடலாம்னு நினச்சேன், இனி சாப்பிட்டா செமிக்காது. சரி அக்கா, நான் ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு காஃபியா டீயா சொல்லட்டா? டீயா? சரி, அப்போ ஒரே ஒரு டீ மட்டும் சொல்லு எனக்கு. என்ன இந்த நூடுல்ஸ் இருக்கலாம், சூப்பரா இருக்கு, சாப்பிட்டு வரேன். எனக்குலாம் ஃப்ரைட் ரைஸும் நல்லா தான் இருக்கு. ஆனா உனக்கு நான் சாப்பிட்டு பார்க்க தர மாட்டேன். எனக்குலாம் உன் ஃப்ரைட் ரைஸ் வேணாம், நூடுல்ஸ் சூப்பரா இருக்கு தெரியுமா? என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமா?
எட்டி அம்மா யாசுவா வேண்டாம், நான் சாப்பிட போறேன். உனக்கு வேணும்னா வாங்கு.
தம்பி, உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணுமா?
என்ன, எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வேணும்.
ஆ சரி, எடுத்துட்டு வரேன்.
என்ன, எனக்கு ஒரு லைம் ஜூஸ் வேணும்.
ஆ சரிப்பா, எடுத்துட்டு வரேன், இருங்க. மேடம், உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா சாப்பிட்றதுக்கு?
தம்பி, ஒரு ரெண்டு டீ மட்டும் எடுத்துட்டு வந்துரு.
ஆ ஓகே. இக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
என்ன, எனக்கு ஒரு ஃபலூடா எடுத்துருவாங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
சின்ன பொண்ணு, வாசியில கிடைக்கும் போது எல்லாம் வாங்கி சாப்பிடணும்.
அம்மா, இப்பவே அவங்க நிறைய காசு செலவு பண்ணியாச்சு. ஏ, சும்மா இரு, உனக்கு வேணா நீ வாங்கிக்கோ, எனக்கு வேண்டாம்.
சரி, இருந்துக்கிடுங்க, எடுத்துட்டு வரேன்.
என்ன, எனக்கு ஃபலூடா வேண்டாம், கேன்சல்.
ஆ சரி.
ஏன் உமா வேண்டான்னு?
ஏட்டி, நீயும் வாங்கதா இருந்தா நானும் வாங்கியிருப்பேன். நான் மட்டும் வாங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
வாங்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுருக்கோம்ல.
வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பாத்துக்க. நீயும் வாங்கியிருந்தா தெரியாது.
சரி விடு, போற வழியில நம்ம டீ காஃபி ஏதாவது வாங்கி குடிக்கலாம்.
ஆ சரி. மக்களே, ஏதாச்சும் வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க, ஒன்றும் கூச்சப்படாம வாங்கிக்கிடுங்க. இல்ல தே, ஒன்றும் வேண்டாம். இல்லை, ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, சரியா? ஆ சரி தே. பூமாரி, நூடுல்ஸ் சூப்பரா இருக்குலா? ஆமாட்டி சத்யா, நூடுல்ஸ் சூப்பரா இருக்கு. ஆனா இது சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்ல. ஆர்டர் பண்ணுவோம் டி, இது சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணுவோம், சரியா? ஆ சரி சத்யா. சுவானிகா, ஃப்ரைட் ரைஸ் எடுத்துக்கிட்டீங்களா?
வேண்ட கீர்த்தி, எனக்கு இந்த வெஜ் ஃப்ரைட் ரைஸ்னாலே பிடிக்காது. நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அழகாக வாங்கி சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு நினச்சேன்.
ஆமா, எனக்கும் பிடிக்காது தான். ஆனா எனக்கு நூடுல்ஸ் பிடிக்காது, அதனால தான் நான் ஃப்ரைட் ரைஸ் வாங்கினேன்.
திருவிழா மட்டும் இல்லைன்னா அழகாக சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்ருக்கலாம். இப்போ அம்மா வாங்குறதுக்கே விட மாட்டாவ.
ஆமா.
ஆனால் இந்த நூடுல்ஸ் அழகாக இருக்குது பார்த்துக்க. பன்னீர் நூடுல்ஸ் நான் வாங்கியிருந்தேனா நல்லா இருக்கு. நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குது.
இக்கா, உனக்கு சூப் மட்டும் போதுமா? இதுல இருந்து கொஞ்சோண்டு ஃப்ரைட் ரைஸ் எடுத்துக்கிறியா? வேண்டாம் நந்தினி, எனக்கு சூப் மட்டும் போதும். எனக்கு பசிக்கல. நம்மளாம் சீக்கிரமா சாப்பிட்ருவோம்ல, அதனால எனக்கு இப்போ வந்து பசிக்கவே இல்லை பார்த்துக்க. கொஞ்சோண்டு எடுத்துக்கோக்கா, சூப் மட்டும் குடிச்சா உனக்கு மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பியும் பசிக்கும். வேண்டாம் நந்தினி, நீ சாப்பிடு. எனக்கு வேணும்னா நான் திருப்பி ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஆ சரிக்கா.
மேடம், உங்க யாருக்காச்சும் ஏதாவது வேணுமா? Tea, coffee, ice cream, juice அப்படி ஏதாச்சும்?
இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம். நந்தினி, உனக்கு ஏதாச்சும் வேணுமா? இல்லை வேண்டாக்கா, எனக்கும் எதுவும் வேண்டாம். அண்ணா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
மேடம், உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? Tea, coffee, juice, ice cream அந்த மாதிரி ஏதாச்சும்?
இல்லை, எனக்கு எது வேண்டாம். கீர்த்தி, உனக்கு ஐஸ்கிரீம் சொல்லட்டா?
வேண்டாக்கா, எனக்கும் வேண்டாம்.
சரி, ஓகே.
அண்ணே, இந்த ஐஸ்கிரீம் என்ன ஃப்ளேவர்ல இருக்கு?
மேடம், ஐஸ்கிரீம் வந்து வெண்ணிலா இருக்கு, ஸ்ட்ராபெரி இருக்கு, பட்டர்ஸ்காட்ச் இருக்கு, சாக்லேட் இருக்கு, அஹ், மாதிரி பிளாக் கரண்ட் இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன்.
அப்ப எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வேணும். அண்ணே, எனக்கு வந்து ஒரு பிளாக் கரண்ட்.
ஆ சரி மேடம், எடுத்துட்டு வரேன்.
சத்யா, எதுக்கிட்டி நைட் டைம்ல ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்க? மாதிரி காய்ச்சல தானே வந்துட்டோம் வச்சுக்கோயேன், உனக்கு டான்ஸ் ஆட முடியாது, பரவாயில்லையா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் செய்யாது, ஸ்ட்ராங் பாடி.
ம் சரி சரி, பார்ப்போம்.